மாலை ஆறு மணி போல் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வாசல்லேருந்தே கிருஷ்ணரோட பாதம் வலது கால் வந்து வீட்டை நோக்கி வர மாதிரி முதல்ல எடுத்து வச்சு பூஜை அறையில் நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்சுருக்க மேடை வரைக்கும் அந்த கிருஷ்ணர் பாதத்தை வந்து நீங்கள் வைக்கணும். மாலை ஆறு மணிக்கு வைக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அரிசி மாவில் குழந்தைங்கள நிற்க வச்சு நடக்க வச்சு கூட நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். கிருஷ்ணருடைய திருவுருவப்படம், விக்கிரகம் எது வைத்திருந்தாலும் அதை வந்து ஒரு மனையில் வழக்கம் போல் விநாயகர் குலதெய்வ சொம்பு வச்சுட்டு கிருஷ்ணரை வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் உரி வச்சு கும்பிடுறவங்க உரி வச்சு தொடர்ந்து கும்பிடலாம். அப்படி இல்லைனாலும் வெண்ணெய், சீடை, அதிரசம் போன்ற தின்பண்டங்கள் எல்லாமே வாங்கி நிறக்க வச்சு தேங்காய் பழம் உடைக்கலாம். நீங்கள் அன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். பாலில் சேர்ந்த எந்த ஒரு பதார்த்தமும் இனிப்பு வகையும் வந்து கிருஷ்ணருக்கு அன்றைக்கி நீங்கள் அர்ப்பணிக்கலாம். துளசி மாலை போட்டு அவருக்கு வந்து பாடல்கள், பஜனைகள் தான் கிருஷ்ணருக்கு கொண்டாட்டங்கள் வந்து விரும்புபவர் கிருஷ்ண பரமாத்மா. அதனால் அன்னைக்கு அவருடைய ஸ்லோகங்கள், பாடல்கள் எல்லாமே பாடி பாராயணம் பண்ணி நீங்கள் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை நல்ல முறையாக வீட்டில் பண்ணலாம்.